டேய், நம்ம பள்ளிக்கூடம் போலான்னு வந்துக்கிறோம்.
ஆமாண்டா.
தலைவர் வீட்டு கரும்பு ஒண்ணு ஒண்ணு கீழ்கால் பிரச்சனை.
ஏய்
நேரா போற கரும்பை உடைக்கிற, நல்லா தின்ற, கத்துல குளிக்கிற, அப்புறமா தான் போன பள்ளிக்கூடம்.
ஏய், இவரு பெருமாள் கவுண்டரியா பேர்கால போட்டுக்கிறாரா? மெல்லா ஓட்ட மெல்லா ஓட்ட.
பலாக்கொட்டை.
ஒரு ஒரு செல்லு குத்து குத்தாவது கலங்கும். நான் ஒரு செடி பிடிக்க பார்த்தேன்னா 20 காய் 30 காய் இருக்குது ஒரு ஒரு செல்ல.
பாத்தியா? விடக்கூடாது. நேரா போறோம், கலகா செடி புடங்குறோம், பையன் நிறைய கலகா ரொப்பிக்கிறா. அப்புறமா தான் பள்ளிக்கூடம் போகணும்.
சரி
சரிடா, போலாம் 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 போலாம்.
போலாமா? வா
என்ன இது மணி ஆயிடுச்சு, இவ்வளவு நேரம் ஆகுது. பாடசாலைக்கு வர பிள்ளைங்க இன்னும் வரவே இல்லையே. சரி சரி வரட்டும் பாக்கலாம், எப்பதான் வராங்க பாக்கலாம்.
வாடா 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 வாடா.
என்னடா?
டேய்,
ஏய்
என்னடா?
நம்ம பள்ளிக்கூடம் போலான்னு வந்துக்கிறோம்.
ஆமாண்டா, அடிச்சுட்டாங்க.
பெல்லு வேற அடிச்சுட்டாங்க. இந்த வாத்தியார் பையன் வந்துக்கிறானோ என்னன்னு ஒண்ணும் தெரியலையே.
டேய், அந்த வாத்தியார் போய் வந்துக்கிறானா, போய் பார்த்துட்டு வரேன்டா.
போய் வா போய் வா.
டேய் டேய் பையன், அந்த வாத்தியார் போய் வந்துட்டுக்கிறான்டா.
என்னடா
அவன் யாரு காட்டு வந்தான்? அவன்
அவன் யாரை கேட்டு வந்திருப்பான்?
நம்ம வராத முன்ன அவனை எவன்டா வர சொன்னான்?
தலா போய் டேய், நம்ம வராமன்னா அவனை எவன் சொன்னான்?
இருந்தாலும் நான் போய் பாக்குறேன்.
நீ கிளாஸ் லீடர், நீ பாப்பா போ.
பின்னாடி வரீங்களா? சார் வைக்கிறேன் சார்.
என்ன வைக்கிற மனத்தை அப்படியே வைப்பாங்க?
வணக்கம் சார். ஆமா சார், வணக்கம் சார்.
ஒரு அடக்கம் அடக்கம் அடக்கமா இல்லையா?
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
9
என்னப்பா?
சார் குமுறு சார்.
ஓ கும்பிடாதப்பா, அப்படியே கூடிய வாயிடு.
நான் எங்க உக்காருவான்
ஏய் வாத்தியார் பையன் போற அளவுக்கு வந்துட்டீங்க.
சார்? நான் எங்க உக்காருவான்?
உட்காரு அப்படியே. ஏய் என் தலைமையில உட்காரு. ஏய் எங்க இன்னொருத்தி காணோம்?
எங்க சப்பி ஆளை காணுமா? ஏ வாடி சப்பியா.
அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான், உன்கிட்ட இருப்பதெல்லாம் உதவாத சரக்குதான், உதவாத சரக்குதான்.
என்ன அது வாடா.
யார் அது? ஏய் யாரு இது?
ஏ சப்பியா,
ஏய் வாடி தவியா.
வலிக்கு வாரியா எதுக்கு வாரியா? அழகான விஷயம். திரும்ப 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 மேல கிளம்பியும் திரும்ப ஒழுங்கா திரும்ப.
சார் சப்பி காடுக்குது சார்,
கையெடு கையெடு கையெடு
ஐயோ உக்கார் உக்கார் உக்கார்
உக்கார் உக்கார் உக்கார்.
சார் சார் சார்
சார் பூ தலையில நிக்க மாட்டேன் சார்.
ஏய்
ஆணி அடிச்சு மாட்டுறீ தேவடியா. சார் சப்போர்ட்டி வந்துருச்சு.
ஓ சத்தியாண்டியா? ஏய்
தேவடியா எப்ப சாப்பிடறா பாரு.
தேவடா பையா இருறா பூ வச்சுன்னு வர்றேன்
உக்கார்றா.
ஆ வை வை.
வாங்கடி வாங்கடி. உட்காரு.
ஏடா நம்மள வந்து தேவடியாளுங்களா வரல.
ஏய்
வருவானுங்க லைன்ல.
வணக்கம் வணக்கம் வணக்கம். Good morning sir. Good morning. உட்காருங்க.
டேய் டேய்
சார். கூப்பிடுறேன் சார்.
கொம்புடாதமா பெரிய கெட்ட மாதிரியா பார்த்து விடு.
ஆ நாளைக்கு வரும்போது வாங்கிட்டு வர்றேன்.
கெட்ட மாதிரி ஒன்னா கைய கையை எல்லாம் காமிச்சேன்னு வச்சுக்கோ, மானாரியா அடி
எதிர்த்து பேசுறியா?
சார் சூத்த காட்டு சூத்தல அடி சார்.
மானாரு.
போதும் சார்.
உட்காரு.
டேய் டேய் பார்த்தா எங்க ஆளு வந்துச்சு பாருடா.
சார் சப்ளைட் அடிக்க சார். உங்க அம்மால எங்க ஆளு ஓட்டப்பள்ளி வந்துட்டா பாரு.
ஏய் பாரு, அதான் எங்க ஆளு.
அதுவா
டேய் உன் உருவத்துக்கு அவ்வளவு பெருசு பிடிச்சி.
இதெல்லாம் கேட்க மாட்டாரு இந்த வாத்தியாரு.
ஏய் டேய் படிட்டு வந்தீங்களா? எதுக்கு வந்தீங்க? ஆளுகால் எங்காலு உங்காலு எங்காலு உங்காலு
ஏய்
எங்காலு உங்காலு இல்ல.
இரு. ஏய் இந்த ஆளு போறாமடா.
ஏய்
நம்ம எல்லாம் ஆளு ஒரு பூச்சி வச்சுக்கிற இந்த ஆளுக்கு ஆளு இல்ல. ஆயம்மா வச்சுக்கிறாரு முட்டை போடுற ஆயம்மாவை.
உட்காரு. ஏய் நீ இப்படி எல்லாம் அடங்க மாட்டேன். முட்டி போடு முட்டி போடு முட்டி போடு.
ஆ முட்டி போ முட்டி போடுற பழக்கம் எனக்கு இல்ல சார்.
ஏய் முட்டி போடு.
டேய் என்ன முட்டி போட சொல்றாரா?
போடுறியா இல்லையா?
நான் தலையை தப்பு சார்.
போடு. வாயில வை கைய கைய.
என்ன சார்?
ஆ
சார் எனக்கு ஒன் பெட்டர்
ஏய் ஏய் அது ஏன்
சார் எனக்கு இன்டர்வல் வருது சார்.
சார் எனக்கு அர்ஜென்ட்டா இருக்கு சார்.
சார் சார் எனக்கு அர்ஜென்ட் சார்.
சார் எனக்கு இப்ப அடிச்சுட்டாங்குது சார்.
என்ன நீ வரா?
சார் இப்ப என் நானு போல இந்த மாதிரி இங்க கலிஜாய் போடும் கலிஜு
அவங்களுக்கு வந்தாதான் உங்களுக்கு ஒண்ணு வருதா?
நான் எடுத்துருவேன்.
இங்க பாருங்க சார், எனக்கு அர்ஜென்ட்டா இருக்கு சார்.
எனக்கு கூட அர்ஜென்ட்
இப்பதான் வந்தீங்க, வந்த உடனே அர்ஜென்ட் ஆகுது.
சார் எனக்கு அடிச்சுட்டாங்க. ஐயோ
அவங்களுக்கு தான் ஒண்ணு. ஏய் ஆம்பளை பசங்க வந்தாலும் ஆம்பளை பசங்க வருமா?
சார் சொல்லிட்டு வரேன் என்ன?
ஏய் ஒண்ணு கேட்க மாட்டேன். உட்காரு உட்காரு.
சார் இந்த தப்பு பையன் போனா நான் போக மாட்டேன் சார்.
ஒருத்த அந்த ஓட்ட பள்ளி போடலாம் நானும் போக மாட்டேன் சார்.
ஏய் அமைதியா உட்காருங்க.
ஏய் ஒருத்தன் எப்ப நான் உன்னை லைன் பண்றா? டேய் உம்மளை உள்ள அவனை குமிரி.
ஏய் எழுந்துரு. ஏன் இவ்வளவு லேட்டா வர?
சார் என்ன கேட்டீங்க சார்?
ஏன் இவ்வளவு லேட்டா ஆச்சு விடுங்க?
நான் காலைல
சார் இப்படிதான் போனா
அப்படிதான்.
காலைல பையன் கிளம்பணும் சார். எங்க அம்மா நடு நடு போயிடுச்சு சார்.
ஆ ஆ
என் தம்பி யானையில் தூங்கினா சார். எங்க தம்பி ஐதா சார். என் தம்பி தூங்கிமான சார். எங்க அம்மா கொண்டு சார். எங்க அம்மா வந்து சார். என் தம்பி கொண்டு சார். பால் ஊத்தி சார். எங்க அம்மா என் தம்பி ஐயா சார். யானையில் போட சார். நல்லா ஆட்டின சார். பையன் கிளம்பணும் சார். கொட்டையில மாடு காட்டி வச்சுங்க சார். மாடு காட்டி சார். மாட்டு வாடிமான சார். தண்ணிக்காம சார். பில்லு பிடிங்க போட சார். ஓடியாத சார். கட்டின சார். பையா சார். வந்துங்க சார்.
என்னடா லேட்டுடா என்ன கதை கதை சொல்லி கதையா?
டேய்
சார் இருடா சார், அது ரெண்டு லைன் விட்டுருக்கு சார். இங்க பாருங்க சார்.
அவங்க ஈபில வேலை பாக்குறாங்க, லைன் விட்டுங்கிறாங்க
அவன் தான் ஆம்பளை பசங்க தெரியும் எல்லாம்.
டேய் நான் பண்ணவில்லை.
பொம்பளை பொண்ணு வாங்க, பொம்பளை பொண்ணு வாங்க நேரம் அப்படி
டேய் டேய் ஒருத்த உன்னை பத்தி தெரியாதா?
இல்லடா இந்த பையன் கூட உட்காந்து பேச நீங்க அடிச்சுக்கினேன்.
அது மாதிரி ஆள் தான் பாப்ப
சார். அவங்க ஊர மயிரா சார். அவன்
உட்கார் உட்கார். ஏய்
சார். இவன் அடங்க மாட்டான் சார்.
மேல வா, குட்டி போடு.
டேய் டேய், நீ ஏன் எழுந்திருக்கிற? உன்னை என்ன சொன்ன? முட்டி போடு, முட்டி போடு, முட்டி போடு.
வாய் மேல வை.
வாயில வை, வாயில வை. ஏய் வாயில வை.
ஏய் வெயிடா வாயில.
சரி
ஏய்
வந்திருந்து எங்களே அடிச்சுக்கிற ஆம்பளை பசங்களா அந்த தேடலுங்களை அடிக்க மாட்டேன்.
ஆ ஏய் ஏய், அவங்க வந்துக்கிறதும் தெரியல, போகிறதும் தெரியல.
அவளுங்க அடகோடமா செய்துடுறாளுங்க.
ஆ ஏய் ஆமா, என்ன 3 பேர் போங்க ஆம்பளைங்க இருக்கிறீங்க, அது 3 பொம்பளை, அது யாரு இது?
சார் நாங்க 3 பேர் ஆம்பளைங்க சார். அது 3 பொம்பளைங்க சார். அது 9 சார்.
9 என்ன ஆடணும் அது?
ஆமா சார்.
சரி சரி உட்காரு.
அது கிராஸ்
டேய் இப்போ நான் பேர் எடுக்க போறேன்.
மரியாதை கட்டுப்படும். எங்க அம்மா எங்க அப்பாலாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு போய் தேங்காய் வாங்கி வந்து சாக்லேட் வாங்கி அம்மன் கோயில்ல சாமி கும்பிட்டு எங்க பேரு செத்தாங்க. பேரு எடுத்துறியா?
சார் வேற எடுக்கிறதா எடுக்கிறீங்க, எடுத்து கொடு சார்.
ஆ
நான் போய் பால் வேலை சேர்ந்துக்கிறேன்.
எதுக்குப்பா?
2 முட்டை போடுவாங்க.
இன்னும் 10 வருஷம் போது போய் சேரணும்.
உக்காந்தா
உட்காரு.
நான் முடி போடணுமா?
ஏ முட்டி போடு. ஏன் நீ வாயில வை, அப்படியே இருக்கணும்.
அந்த தேடி என்ன லைன் பண்றா பாரு.
சார் நான் எதுவும் பண்ணல சார்.
சும்மா இருக்க நீ, சும்மா இருக்க மாட்டேன், சும்மா இருக்க மாட்டேன், சும்மா இருக்க மாட்டேன், சும்மா இருக்க மாட்டேன் நீ
சார் நான் எதுவும் பண்ணல சார். இந்த வாத்தியார் ஏச்சும் கிடக்குறாரா
சும்மா இரு.
அது கொட்டையில பாரு சார் பூ.
பூ பூ.
சார்? கம்ம கம்மா இருக்குது சார், ஓடுமா?
ஏய் பேர் இருக்குன்னா அது இல்லப்பா, வருகை பதிவேடு.
ஆ
எடுங்க சார்.
படவேடியா
படுவேடு இல்லப்பா, பக்கத்துல கண்ணமங்கலம்.
இரும்பேடு கூடவா.
கணக்கு என்ன கணக்கு?
போடாப்பா.
ஏய் ஏய்
ஏய் எப்படியா தள்ளு.
கம்முனு போட்டா.
போற்று
நானா சார்?
வந்துள்ளேன் ஐயா. எஸ் சார், அதெல்லாம் சொல்றது இல்ல.
Yes sir.
Water
No sir.
No sir, No sir.
Sir yes sir sir. Sir
தான் படி லட்சணமா குறுக்க வச்ச எங்க வேணாலும் அடி ஒழுங்கா.
sir yes sir. Sir பட்டு பட்டு ஏன் போச்சு சார். போதும் சார், போதும் சார், போங்க சார்.
மூலிகளை எந்த கம்யூனிட்டி வச்சுவா?
அது எங்க சார் வைப்பீங்க?
ஏய் கிளாஸ்
சார் வைக்கிறேன் சார்.
எங்கனா ஒரு அடக்கு ஒடுக்கம் உண்மை இல்லையா உனக்கு? சைடு
சார் வணக்கம் சார்.
சமீரா
சார் பீடி பிடிக்கிறான் பார் சார்.
சார் வீடு பிடிக்கிறா சார்.
சார் பள்ளிவாசல்ல பீடி பிடிக்கிறான் பார் சார். இவனை பார்த்து பசங்க கத்து போவாது.
அச்சா கூட அடிக்கிறான்றாங்களே.
தலை மேல போடுங்க சார்.
பள்ளிக்கூடமா என்ன? உன்னை பார்த்து பசங்களாம் கத்துக்காது.
சார் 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 சார், என் மேல தப்பு இல்லை சார்.
நாளைக்கு பள்ளிக்கு போய் அந்த மாதிரி அதே மாதிரி பிடிச்ச என்ன
எங்க அப்பா செவிடா பையன் தான் கத்து கொடுத்தா சார்.
உங்க அப்பா நான் கத்து கொடுத்தான் இதா?
சாப்பிட்டு என்ன பண்ணுவான், பழுகுல போய் இந்த பீடி 10 வருஷம் ஆடணுவான்.
ஆ ஆ
நான் பாட்டு வச்சுன்னு உக்காந்து கிடப்பேன். பத்தவே பத்தாது
அது வேற அவ்வளோ பொறுப்பு சரியா?
சார். இஷ்டத்து பாப்பேன் சார், அப்பதான் போக வரும்.
ஆ ஏய் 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 குழந்தைங்களாம் கற்றுக்கணும் பார்த்து போ போ.
உனக்கு போற மேக்குதா? இந்தா இந்தா ரெண்டு வேலையும் இஷ்டத்துக்கோ.
ஏய் டேய் ஏறா தூரமா போடா போ. அது முதல்ல கே போடு.
இந்தா சார்.
கே போடு கே போடு கே போடு கே போடுறா போடுறா கே ஐ ஐ.
அதான் போ. ஆ ஏய் ஏ ஒன்றரை கட்டி என்ன அடி பாக்குறா?
ஆ இந்த முத்தழகி, கோகிலா,
ஆ
அவன் கோழி பிடிக்கிறான் சார்.
வசந்தா,
வசந்த் அவன் சாணி பொறுக்கிறான் சார்.
மல்லிகா,
அவன் கொல்லிக்கா போய்க்கிறான் சார்.
முனிமா.
முனிமா வரமாட்டா சார்.
ஏன்?
ஏண்டா அது எப்படி தெரியும் உனக்கு?
அவ வயசுக்கு வந்துட்டா சார். சார் நான் வீட்டு ஐயா பையன் எடுத்துன்னு வந்தேன் சார். என் முனிமா வாடி பள்ளியோட போலான்னு கூப்பிட்டேன் சார். அவங்க அம்மா வந்து என் பொண்ணு வராது நான் பந்துல போட்டு விட்டு வச்சு வடை சுட்டு இருந்தாங்க.
பச்சை மிளகு போட்டு ஆடே தண்ணியில புட்டே தான் இங்கே சொல்லுவேன்.
வடையை தந்துக்கிறேன். ஆமா சார்.
ஏய் தேங்காய் இருந்தா குடுறா வாத்தியார் ஓட்டிட்டோம்.
அதே உங்க அப்பாவுக்கு எதுவுமே போடுறா
நமக்கு ஒரு ரெண்டு சால் ஓட்டுறப்பா.
பெரிய நிலைக்க.
ஓட்டுறியா?
ஏய் உட்கார் உட்கார்.
நான் வாய் தந்தாலும் வாடை பத்தி
இப்ப ஏய் இப்ப கணக்கு பாடம் நடத்த போறேன்.
சரிங்க சார்.
கிளாஸ் லீடர் சார். இன்னொன்று தெரியுமா சார்?
என்ன
நாங்க 4 பேர் ஒரு அப்பனுக்கு போனோம் சார்.
எப்படியா?
நாங்க குவார்டரு, இவன் கிளாஸ், இது சைடிஸ், அது வாட்டர்.
ஆ ஆ மொத்தம் ஒன்னா சொல்றீங்களா?
எங்க அப்பா எப்படி பேர் வச்சுக்கிறாரு?
பேர் இதுதான் பேர். உங்க அப்பா வச்சுனா உங்க அப்பா வச்ச முட்டி போடு.
தலைமை
உன்னை யாரு ஏன் சொல்ல முட்டி போடு. வாயில வை.
அப்படி நல்லா நின்று உட்காரு.
தலையாட்டமா
டேய், கணக்கு பாடம் எல்லாம் கவனிங்க நல்லா.
சரிங்க சார்.
இப்ப கேள்வி கணக்குல கேள்வி கேட்பறோம்.
கேளுங்க சார்.
அரையை காலால் பெருக்க என்ன வரும்?
அறையை காலால் பெருகினால் கால் தேய்ந்து ரத்தம் வரும் சார்.
இதுவா பதில்?
கிளாஸ் சிலிண்டர் அவர் தான், அவர் தான் கிளாஸ் சிலிண்டர்.
இதுவா பதில்? இதுவா பதில்? மூதேவி. சரி, அடுத்த கேள்வி. 2 கிலோ பச்சை மிளகாயை இருவருக்கு பகிர்ந்து கொடுத்தால் ஆளுக்கு என்ன வரும்?
2 கிலோ பச்சை மிளகாவை இருவருக்கு பங்கு கொடுத்தால் குமார் மாரி சீதபதி வரும் சார்.
7 முறை போய்ங்கிறான் வாடகை என்ன
அவனு தான் சில பேர் வந்து நீங்க 2 பேர் எங்க போனீங்க? அவனு தான் வந்து நீங்க ஏன் போனீங்க?
சொல்லி சொல்லி எங்களுக்கு வந்துச்சு சார்.
மூதே மூதே. டேய் சுமாரு. அடுத்தது அறிவுபூர்வமான கேள்வி.
கேளுங்க சார்.
அறிவுரையா
அறிவு இல்லப்பா, வளனூர். டேய் முட்டி தானே போட சொன்ன உன்னை யாரு? முட்டி
வாயில வை.
வாயில வை. உலகத்திலே ஒளியானது என்ன
சார்? யார் வேணா சொல்லலாமா?
சொல்லலாம். டேய் சொல்றதுதானே பாடம் நடத்தி விடுறேன்.
உலகத்துல
டேய், உலகத்தில் ஒளியானது என்ன?
பல்பு
இதுவா உலகத்தில் ஒளியானது பல்பா? இதுவா? இங்க வர, இங்க வர, இங்க வர படிக்கிறீங்க. போடு முட்டியா. முத்தழகி நீங்க சொல் பார்க்கலாம்.
சொல்லுங்க சார். உலகத்திலே ஒளியாடுது கண் சார்.
ஆஹா, சரியான பதில்.
நம்மால குமுறி போடு அடிக்க பார்த்தா நான் சொல்றதுக்கு முன்ன உன்னை எவன் சொன்னான்? சொல்லானே பார்த்தா யாரு சொல்றது?
நீ நினைச்சினா இருந்தியா? அப்படியே தான் நீ நினைச்சிருக்க காலம் பூரா.
ராத்திரி அது காலில் கூட
அடுத்த கேள்வி, உலகத்திலே உயரமானது என்ன?
சார் நான் சொல்றேன் சார்.
சபாஸ் சொல் பார்க்கலாம்.
உயிர் வாழாது பணமானம் சார்.
தென்னை மரம் இல்லையா? தென்னை மரம்
எங்க தம்பி மூணாவது தம்பி
உலகத்துல பனை மரம் தான் உயரமானதான். கை நீட்டு, நீட்டு கையா, நீட்டு கை. நீ முட்டி போடு. தப்பா சொன்னாலே நீ முட்டி போடு. முதல்ல நீ போடு, முதல்ல முட்டி.
நான் போட மாட்டேன். முட்டி போட்டு போட்டு முட்டி தான் இருச்சான்.
அம்மா முத்தழகி எங்க நீ சொல் பார்க்கலாம்.
சார், உலகத்திலே உயர்வானது பின் சார்.
உங்க அம்மால இறங்கினா குமுறி விடா.
ஏய்
அது கேள்வியா? நான் சொல்ல நச்சினார அது யார் சார் சொல்றேன்? நான் தான் சொல்லலான்னு.
டேய் டேய், என்னதான் சொல்றது, என்னதான் இப்ப எத்தனை வந்தா அடிக்கிறது?
அவனை தள்ளி போக சொல்லு.
உக்கார, முட்டி போடு.
டைம் பாஸ்ல உட்கார மாட்டான் சார். அவன் அடிக்கிறான். அவன்
அம்மா நீ கம்முனு நீ ஏன் அடிக்கிறான்? முட்டி போடு, போடு முட்டிய. வாயில வை, வாயில வை, வாயில வை.
தலையை எனக்கு தானே முக்கிய.
சார் நல்லா ஆட்டுறாங்க சார்.
என்ன
சார் குச்சாட்டாரம் சார்,
உச்சாட்டான மாதிரி பழிக்கு கேலி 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 பதில் சொல்ற.
நான் பள்ளிக்கூடத்துக்கா வரல போ.
ஓடி ஓடி போ.
சார் அது பைபாஸுக்கு போகுது சார்.
நாலு புள்ள ஒழுங்கான புள்ள இருந்தா போதும் படிக்கிறதுக்கு. போ, நீ ஓடி போ.
போட்டுவா.
ஏய் சப்ளோட்டி
ஏய் வாங்க வா.
சார், அடி மட்டும் சொல்லுங்க சார்.
நான் அடியில ஆம்பளை பசங்களோட சேரப்பா.
சார், அது ஆம்பளை கிடையாது சார்.
ஒண்ணு மாதிரியா?
என்ன உக்காரு.
தெரியுமாரியா?
முத்தழகி
சொல்லுங்க சார்.
தோல் கட்டுறது அவர் பைபாஸ்
எங்கே நீ சொல் பார்க்கலாம்.
உலகானது பெண் சார்.
தெரியும் எனக்கு. ராஜர் வச்சுக்கிறியா?
அடப்பாவி.
எனக்கு எப்ப தெரியும்.
பாத்தியாரா?
என்னதான் பண்ண?
ஏய்
டேய் அடி புடிங்கிட்ட நீ வாத்தியார் வச்சுக்கிறா நீ அவர் கேள்வி கேள்வி பதில்.
சரி, இதோடு இன்று பாட முடிந்தது. நாளைக்கு
ஆயாம்மா உனக்காக காத்துக்கிறாங்க.
எதுக்கு?
ரூம்ல ஜோரா ரூம்ல.
ஏய்.
ஏய் வந்ததுல இருந்து அந்த வாத்தியார் நம்மளே ஆச்சுங்கிறான்.
ஆமாண்டா.
அந்த பொம்பளைங்களை அடிக்கவே மாட்டுறாரு.
ஏன்?
ஏன்னா இப்ப வாத்தியார் தான் அவளுங்களை வச்சுங்கிறாரு.
அது எப்பயும் வச்சுங்க தெரியாதா?
டேய் எப்படி நம்ம வீட்டு வழியா தான் போவார்.
உம்மால அவன் சைக்கிளே தருவான். உம்மால அவன் சைக்கிள் காத்து எடுத்துறான்.
டேய், எங்க வீட்டாண்ட நிறைய ஜல்லிக்கல் கொட்டி வச்சுக்கிற, அந்த கெல்லெல்லாம் அடிக்கிறான் அவனை.
நீடா
நான் பள்ளம் நோண்டி போச்சாரண்டா. 6 அடி பள்ளம், 6க்கு 3 பள்ளம்டா போச்சாரண்டா.
வச்சறியா? வா.